السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد كرمنا بني آدم. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏகவல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தனது மிகப்பெரிய கிருபையினால் நம் எல்லோருக்கும் நிம்மதியான, சந்தோஷமான, ஆஃபியத்தான வாழ்க்கையை தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடிகள் இல்லாமல் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், செலவீனங்களை விட்டும் நம்மை பாதுகாத்து உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட காலங்கள் வாழ்வதற்கு நம் எல்லோருக்கும் நல்லுதவி செய்தருள்வானாக. கடன் சுமை, கண்ணிய குறைவு, கேவலம் இது போன்ற தீமையான செயல்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஷரீஅத்தை பின்பற்றி அல்லாஹ் ரசூலுடைய கட்டளைகளை எடுத்து நடக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் மனிதனை பற்றி குர்ஆனிலே சொல்லும் பொழுது வலகது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மகனை, மனிதர்களை நான் கண்ணியத்தோடு கண்ணியமாக படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். மனிதன் என்று சொன்னாலே கண்ணியமானவன் எல்லா காரியங்களிலும். இந்த உலகம், இந்த உலகத்தில் உள்ள வஸ்துக்கள் எல்லாமே அவனுடைய கைக்குள். அது எவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்கதாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சக்தி மிக்கதாக இருந்தாலும் சரி, மனிதன் தன்னுடைய வலிமையின் காரணமாக, அறிவின் காரணமாக, அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இப்படிப்பட்ட ஒரு சக்தியின் காரணமாக இவன் அனைத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து விடுகின்றான். அது மட்டுமல்லாமல் மற்ற ஜீவராசிகளை விட ஆறாவது அறிவு கொடுக்கப்பட்ட, பகுத்தறிவு கொடுக்கப்பட்ட மனிதன் இவன் எல்லா காரியங்களிலும் சிறப்பாகவும் செம்மையாகவும் நடந்து கொள்வான் என்ற காரணத்தினால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், ஆதமுடைய மகனை, மனிதனை நான் கண்ணியமானவனாக படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான்.
நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நம்மளை மனுஷனை கண்ணியமாக தான் படைச்சிருக்கிறான். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அந்த கண்ணியத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். சொல்லுவாங்க, தமிழில் பல பேர்கள் சொல்லுவாங்க, தன்மானம், சுய கௌரவம், இதுவெல்லாம் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுக்கு தன்மானம் என்பது மிக முக்கியமானது, கண்ணியம் என்பது மிக முக்கியமானது, சுய கௌரவம் என்பது மிக முக்கியமானது. இதெல்லாம் நம்ம ஒருபோதும் விட்டு கொடுத்துடக்கூடாது, விட்டு கொடுத்துடவும் முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே இதெல்லாம் அடிப்படை. நம்முடைய வாழ்க்கையிலே இதுவெல்லாம் அடிப்படை. சுயமரியாதை, தன்மானம், கௌரவம், கண்ணியம், இதெல்லாம் ஒரு மனிதனுடைய அடிப்படை. இது எதுக்காக விட்டு கொடுக்க முடியாது. பணத்துக்காக, காசுக்காக, ஆட்சிக்காக, அதிகாரத்திற்காக, அடுத்தவர்களுடைய புகழை எதிர்பார்த்து, இது மாதிரியான சாதாரணமான சில விஷயங்களுக்காக நம்முடைய கண்ணியத்தையும் கௌரவத்தையும் தன்மானத்தையும் விட்டு கொடுக்க முடியாது. நாம் எப்பொழுதும் கண்ணியமான செயல்பாடுகளில் வாழணும். எப்பவுமே நம்முடைய வாழ்க்கை, செயல், சொல்லு, சிந்தனை, நம்முடைய வாழ்க்கை முறை எல்லாமே கண்ணியமாக இருக்கணும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முன்மாதிரி. அவர்களை பற்றி சஹாபாக்கள் சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக உயர்ந்த கண்ணியத்தோடு வாழ்ந்தார்கள். அவர்களிடத்தில் எந்த ஒரு கண்ணிய குறைவான செயலும் சொல்லும் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட்டதே கிடையாது. இன்னும் ஒரு கண்ணிய குறைவான ஒரு வார்த்தையை கூட நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாயிலிருந்து வெளியாக்கியதே கிடையாது. இன்னும் சில மனிதர்கள் சாதாரணமாக சில வார்த்தைகள் இருக்கும், அது இரண்டு அர்த்தங்களுடையதாக இருக்கும். ஒரே வார்த்தை, ஒரே பேச்சு, ஒரே சொல்லு, அது இரண்டு அர்த்தங்கள் உடையதாக இருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒரு மறு அர்த்தம் கற்பிக்க முடியாத தெளிவான வார்த்தையை தான் பேசினார்கள் என்று சொல்வார்கள் சஹாபா பெருமக்கள், நபித்தோழர்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணிய குறைவான எந்த ஒரு வார்த்தையும் பேசியது கிடையாது. இந்த வார்த்தை இப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு அர்த்தம் கற்பிக்க முடியும் என்று இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட வார்த்தைகளையும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாயிலிருந்து வெளியாக்கியதே கிடையாது. அதே மாதிரி கண்ணிய குறைவாக யாரிடத்திலும் சண்டையிட்டது கிடையாது, வாக்குவாதங்கள் செய்தது கிடையாது, யாரிடத்திலும் தேவையில்லாத விஷயங்களே மூக்கை நுழைத்து தங்களுடைய கண்ணியத்திற்கு குறைவை ஏற்படுத்தியது கிடையாது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்பொழுது கற்ற உயர்ந்த சிறந்த மிகப்பெரிய கண்ணியத்திற்கு சொந்தக்காரர்களாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு போனாங்க. அதே மாதிரி தான் தங்களுடைய தோழர்களையும் சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தோழர்களையும் நபி தோழர்களையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்மானம் மிக்கவர்களாக, சுய கௌரவத்தோடு வாழக்கூடியவர்களாக, மானம் மரியாதையோடு வாழக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை உருவாக்கினார்கள். யாரிடத்திலும் எப்பொழுதிலும் போய் கையேந்திரக்கூடாது. உன்னை அடுத்தவர்கள் தவறாக நினைக்கக்கூடிய காரியத்தை நீ செஞ்சிடக்கூடாது. உன்னை பற்றி அடுத்தவர்கள் இலக்காரமாக நினைக்கக்கூடிய அப்படிப்பட்ட செயல்களை நீ ஈடுபட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களை அப்படியே உருவாக்குனாங்க. ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது பொருளாதார உதவி கொடுங்களேன்னு கேட்டார். கொஞ்சம் பணம் காசு கொடுங்க, நான் கொஞ்சம் ஏழ்மையில் இருக்கிறேன், வசதி கம்மியாக இருக்கிறேன், எனக்கு ஏதாவது நீங்கள் பொருளாதாரத்தில் உதவி செய்யுங்களேன் என்று ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க. அப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொஞ்சம் கொடுத்தாங்க. இதை ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பத்தலை, திருப்தி ஆகலை, திருப்தி படலை. அப்போ மறுபடியும் கேட்டார்கள், யாரோ சொல்லலாம் இன்னும் கொஞ்சம் கொடுங்களேன். அப்பவும் ஹக்கீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது தடவையும் கொடுத்தாங்க. ரெண்டாவது தடவையும் கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுவும் ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பத்தலை, திருப்தி படலை அவங்க. மூன்றாவது தடவை யாரோ சொல்லலாம் இன்னும் கொஞ்சம் கொடுங்களேன்னு கேட்டாங்க. அப்போ தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சொன்னாங்க, ஹக்கீமே, இது மனப்பொருத்தத்தோட போதும் என்ற சீமான்தனத்தோட நீ பெற்றுக்கொண்டால் இது உனக்கு போதுமானதாக ஆகிவிடும். நம்ம நிறைய பேர்த்துக்கு என்ன பெரிய குறை, அவ்வளோதான், எது வந்தாலும் பத்தலை, இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும். அதனால தான் இன்றைக்கி உலகத்தில் நாம் கண்ணிய குறைவான பல காரியங்களில் ஈடுபட்டுறோம். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு பெரிய வரலாறு அது. அந்த சஹாபிக்கு சொன்னார்கள், ஹக்கீமே, கண்ணியத்தோடு இருக்கணும், யாரிடத்திலும் எப்பொழுதும் கையை நீட்டிவிடக்கூடாது, உன்னுடைய கண்ணியத்தை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற அர்த்தத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதை மன திருப்தியோட போதும் என்ற மனத்தோட இந்த பொருளாதாரத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னவுடன், யா ரசூலல்லாஹ், அந்த ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இனிமேல் எப்பொழுதும் யாருக்கிட்டையும் நான் என்னுடைய தேவையை சொல்லி கேட்கவே மாட்டேன். உங்ககிட்ட கேட்டேன், நீங்கள் கண்ணியமாக வாழணும்னு சொல்லிட்டீங்க, யாரிடத்திலும் எப்பொழுதும் எதையும் எதிர்பார்க்க கூடாது என்ற முத்தான உபதேசத்தை நீங்கள் எனக்கு சொல்லிவிட்டீர்கள் யா ரசூலல்லாஹ். இனிமேல நான் யாரிடத்திலும் எப்பொழுதும் என்னுடைய தேவையை சொல்லி பணத்தையோ பொருளையோ அடுத்தவருடைய உதவியை கேட்டு என்னுடைய கண்ணியத்தை நான் குறைத்து கொள்ள மாட்டேன் என்று ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அந்த சமயத்தில் ஒரு உறுதி எடுத்தாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்கிற வரைக்கும் யாரிடத்திலும் எதுவுமே கேட்கல, யாரிடத்திலையும் எதுவுமே கேட்கல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாயிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சிக்கு வராங்க. அப்பொழுது பைத்துல் மால் பொது நிதி, அவர்களுக்கு சேர வேண்டிய சில தொகைகள் பைத்துல் மால்ல இருக்குது, பொது நிதியில இருக்குது. அப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களை கூப்பிட்டு, இந்தாங்க உங்க பங்கு பைத்துல் மால்ல பொது நிதியில இருக்குது, இதை நீங்க வாங்கிக்கிங்க. அப்போ ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களிடத்துல உறுதி கொடுத்துட்டேன், இனிமேல் யாரிடத்திலும் எப்பொருளையும் கேட்க மாட்டேன், வாங்க மாட்டேன் என்று நான் உறுதி கொடுத்து விட்டேன். ஆகவே எனக்கு இந்த பொருள் வேண்டாம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்க இடத்துல சொல்லிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு ஆட்சி முடிஞ்சிருச்சு. உமர் ரலியல்லாஹு ஆட்சிக்கு வராங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சிக்கு வராங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்க, ஹக்கீம் இப்னு ஹிசாமே, உங்களுடைய பைத்துல் மால், உங்கள் நிதி பைத்துல் மால்ல உங்களுக்கு சேர வேண்டிய தொகை சேர்த்து வச்சு இருக்கிறோம், வந்து வாங்கிக்கிங்க. மாதாந்திர ஊக்கத்தொகையோ அல்லது அவர்களுக்கு சேர வேண்டிய ஏதோ ஒரு தொகை பொது நிதியில இருக்கு, நீங்க வந்து வாங்கிக்கிங்க அப்படின்னு சொன்ன உடனே ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, வேண்டாம், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உறுதி கொடுத்திருக்கின்றேன், நான் என்னுடைய கௌரவத்தை கண்ணியத்தை எப்பொழுதும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஆகவே இந்த பொது நிதியிலிருந்து எனக்கு பணம் காசுகள் வேண்டாம் என்று ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியாக சொல்லிவிட்டார்கள். உமர் ரலியல்லாஹு மக்களை கூப்பிட்டாங்க, பாருங்க, ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பைத்துல் மால்ல இருக்கக்கூடிய அந்த நிதியை கொடுக்கிற அவங்க வாங்க மாட்றாங்க, நீங்களே சாட்சியாக இருங்கள் என்று மக்களை சாட்சியாக ஆக்கிவிட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்பொழுதுமே சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி வளர்த்தாங்கன்னு சொன்னால், நீங்கள் எப்பொழுதும் யார்கிட்டையும் எந்த உதவியும் கேட்கக்கூடாது. இது தன்மானத்தில் மிக முக்கியமானது. அடுத்தவர்களை உதவியை எதிர்பார்க்கக்கூடாது. சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இதை கடைபிடித்தார்கள் என்றால், ஒட்டகத்தில் போய்கிட்டு இருப்பாங்களா? ஒட்டகத்தில் போய்கிட்டு இருப்பாங்க, கையில் சாட்டை கீழே விழுந்து விட்டால் கூட ஒட்டகத்தில் போவாங்க, ஒட்டகத்துக்கு மேலே இருக்கிறாங்க, கோவேரி கழுதைக்கு மேலே இருக்கிறாங்க, குதிரைக்கு மேலே இருக்கிறாங்க, மேலே கையில் வைத்திருந்த சாட்டை கீழே விழுந்துடுச்சு, அதை கூட எங்க அதை கொஞ்சம் எடுத்து கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்களாம். கீழே இறங்கி வந்து தானே கஷ்டப்பட்டு அதை எடுத்துக்கொண்டு மேலே சென்று விடுவார்கள். அந்த அளவிற்கு யாரிடத்திலும் யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் சஹாபா பெருமக்கள் வாழ்ந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படித்தான் சஹாபாக்களை உருவாக்குனாங்க. கண்ணிய குறைவான, நம்முடைய மானத்திற்கு பங்கம் ஏற்படக்கூடிய, நம்முடைய கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படக்கூடிய எந்த காரியத்தையும் நாம் செஞ்சிடக்கூடாது. கண்ணியம் மிக முக்கியமானது. அதனால தான் நம்மளை படைக்கும் போதே கண்ணியமாக படைச்சிருக்கிறான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த கண்ணியத்திற்கு இழுக்கை நாம் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. சும்மா நாம் என்ன நினைக்கிறோம், வெள்ளையும் ஜல்லையுமா இருக்கிறது மட்டும் கண்ணியம் அல்ல. ஒரு தேவையில்லாத இடத்துல ஒரு தேவையில்லாத சர்ச்சையில் போய் அங்கே நம்முடைய கண்ணியத்தை குறைச்சிட்டு வந்துடக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு முஃமின் தன்னை தானே இழிவுபடுத்திக் கொள்ளக்கூடாதுன்னு சொன்னாங்க. தன்னைத்தானே இழிவுபடுத்திக் கொள்ளக்கூடாது. யார சொல்லலாம், எப்படி ஒரு மனுஷன் தன்னைத்தானே இழிவுபடுத்திக்குவான்? எப்படி தன்னைத்தானே இழிவு எப்படி படுத்திக் கொள்வான்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இவனால தாங்க முடியாத ஒரு வேலையில ஈடுபட்டு விடுவது, இவனால முடியாது, இவனுக்கு அந்த இடத்துல சமாளிக்க முடியாதுன்ற காரியத்திலே போய் உள்ளே புகுந்து அதிலே மூக்கை நுழைத்து அதிலிருந்து வெளிவர முடியாமல் அசிங்கப்படுவது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இப்போ இன்னைக்கு அப்படிதான் நம்ம கௌரவம்னு நினச்சி தேவையில்லாத விஷயங்களுக்காக கடன் வாங்கிடுறோம். இந்த ஹதீஸுடைய இப்படியே நாம் விளங்கிக்கலாம். ஒரு மனிதன், ஒரு முஃமின் தேவையில்லாத காரியத்திலே தன்னால் அதை சமாளிக்க முடியாது என்ற காரியத்திலே ஈடுபட்டு விட்டு அங்கு அசிங்கப்பட்டு போவது என்ற கருத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. நாம் ஒரு இடத்துல கடன் வாங்குறோம், தேவைக்குன்னு சொன்னால் கடன் வாங்கலாம், ஜாயிஸ் இருக்கு. தேவை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும் வாங்கிக்கலாம். எந்த நாளில் எத்தனை நாளில் திருப்பி கொடுக்கணும்னு சொல்கிறோமோ அத்தனை நாளில் கொடுத்துடணும். தள்ளி போடுறது, இழுத்தடிக்கிறது, ஏமாத்துறது இதுவெல்லாம் ஜாயிஸ் இல்லை, கூடாது. இது மார்க்கத்தில் இது கூடாது. தேவையான காரியங்களுக்கு மட்டும் கடனை வாங்கிக்கலாம். இன்னைக்கு அடுத்தவர்கள் நம்மளை பாராட்டணும், அடுத்தவங்க நம்மளை மெச்சணும், நம்ம இப்படியே இருந்தால் நம்மளை யார் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளையே நாம் ஒரு பெரிய ஆளாக நினச்சி, யார் நம்மகிட்ட பணம் காசு இல்லைன்னா யாரும் நம்மளை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி கடனை வாங்கிடுறது. திருப்பி அடைக்கும் போது அதை அடைக்க முடியறதில்லை, கொடுக்க முடியறதில்லை. அப்போ அந்த இடத்துல நம்முடைய கண்ணியத்திற்கு குறைவு ஏற்படும். அதனால நம்மளால் சமாளிக்க முடியாத காரியங்களிலே, நம்மளால் ஈடு கொடுக்க முடியாத வேலைகளிலே நம்மை நாம் ஈடுபடுத்தி நம்மளையே நாம் அசிங்கப்படுத்தி கொள்ளக்கூடாது என்ற கருத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. தேவையில்லாத பேச்சுக்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத யாரோ ரெண்டு பேர் சண்டை போட்டு அங்கே போய் நம்ம மூக்கு நுழைச்சி நீ யாரா நீ போடான்றான். ரெண்டு பேர் சண்டை போட்டு இருப்பான், நம்ம என்ன பெரிய ஆளாம போய் அங்கே மூக்கு நுழைச்சி அவன் சொல்லுவான், நாங்கள் ரெண்டு பேரும் மாமா மச்சான் அடிச்சுக்கோ, நீ யாருன்னு கேட்டுருவான். அப்போ அது மாதிரி நம்முடைய கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. அது சொல்லாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, கண்ணிய குறைவான பேச்சு நம்முடைய அடிமட்டத்தில் கொண்டு வந்து சேர்த்துடும். நம்மளை பார்த்து நல்ல மனசை நினைச்சு வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒரு வார்த்தை ஒரு பேச்சு வார்த்தையை விட்டுடுவோம். அப்போ நாம இன்னும் மாசமான வாயில கெட்ட வார்த்தைலாம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணியம் அங்கே அடிபட்டு போய்விடும். தேவையில்லாத சச்சரவுகள் ஈடுபடும் பொழுது நம்ம நிறைய பேர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, இவர் இன்னும் பெரிய மனுஷன் நினைச்சங்க, சும்மா சாதாரணமாக ஆயிட்டாரே அப்படிங்கிற மாதிரி சொல்லக்கூடிய அப்படிப்பட்ட காரியங்களிலே நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. நமக்கு கண்ணியம் என்பது மிக முக்கியமானது. நமக்கு கண்ணியம் என்பது மிக முக்கியமானது. அதனால் கண்ணியத்தோடு வாழணும். நமக்கு கண்ணியத்திற்கு இழுக்கு ஏற்படக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினை பற்றி சொல்லும் பொழுது அவன் கண்ணியமானவன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். அதே மாதிரி நமக்கு ஏதாவது பல பிரச்சனைகள் இருக்கும், வியாபாரத்தில் இருக்கலாம், கொடுக்கல் வாங்கல்ல இருக்கலாம், குடும்பத்தில் இருக்கலாம், மற்ற சொல்ல முடியாத பல பிரச்சனைகள் நமக்கு இருக்கும். நாம் என்ன பண்ணுவோம், யாராவது கிடைக்க மாட்டாங்களா அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம மனக்குமுறலை சொல்லி கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கலாமே அப்படின்னு நாம் நினைப்போம். ஆனால் அப்படி சொல்கிறதுங்கிறது நம்முடைய கண்ணியத்திற்கு நாமே உழ வச்சுக்கிறோன்னு அர்த்தம். நாம் சில பேரை நம்பி நம்ம ரகசியங்கள்லாம் சொல்லிடுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவர் பாருங்க அஜர்த்து அப்படியா இப்படியா இப்படியா அப்படியா, ஊர் ஃபுல்லாக நம்ம வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே ஊரில் மஹல்லாவுக்கெல்லாம் தெரிஞ்சு. அப்போது நம்முடைய ரகசியங்களை யாருக்கிட்ட சொல்லணும்? அல்லாஹ் கிட்ட சொல்லணும். நமக்கு ஏதாவது ஒரு மனுஷனுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அது யாருக்கிட்டையாவது சொன்னால் தான் மனசு பாரம் குறையும், மனசு பாரம் குறையும். இப்போ நான் போய் அவர்கிட்ட சொல்கிறேன், அவர் என்ன நினைப்பார், ஓஹோ அஜித்துக்கு நம்மளோட பெரிய பிரச்சனை இருக்கு போல இருக்கு. அவர் நினைப்பார், ஓ அஜித்து பார்க்கத்தான் வெள்ளையும் சல்லையுமா இருக்கிறாரு, இவருக்கு உள்ளுக்குள்ளே எவ்வளோ பிரச்சனை இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்மளை பற்றி அங்கே கண்ணிய குறைவு ஏற்பட்டு விடும். அப்போ நாம் என்ன பண்ணணும், சில விஷயங்கள் சொல்லித்தான் ஆகணும். சில விஷயங்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தகுதியான நபர்களிடத்திலே அதை சொல்லி, இது மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குது, இது மாதிரி ஒரு சில சங்கடங்கள் இருக்கிறது, இதற்கான தீர்வு என்ன, எப்படி செய்யலாம், இந்த பிரச்சனை எப்படி தீர்த்து கொள்ளலாம், எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தகுதியானவர்களிடத்திலே நம்முடைய பிரச்சனைகளை சொல்லலாம். அது தப்பு கிடையாது. ஆனால் பார்க்குறவங்கிட்டலாம் புலம்புனா அந்த இடத்துல நம்முடைய கண்ணியம் குலைக்கப்பட்டு போகும். நம்ம யாருக்கிட்ட சொல்லலாம்? அல்லாஹ்விடத்துல சொல்லலாம். உட்காருங்க, தஹஜ்ஜத்தில் உட்காருங்க, அழுகுங்க, அல்லாஹ்விடத்துல சொல்லுங்க, யா அல்லாஹ் இப்படியெல்லாம் இருக்குது, அப்படியெல்லாம் இருக்குது, யாருக்கிட்டையும் சொல்ல முடியல அல்லாஹ் நீ தான் அப்படின்னு சொல்லி அழுகுங்க.
சொன்னால் ரெண்டு ஃபாய்தா கிடைக்கும். ஒன்று, நம்ம மனசில் இருக்கிற பாரம்லாம் குறைஞ்சிடும். நம்மள இருக்கிற பாரம் யாருக்கிட்டயா சொன்னால் அள்ளி கொட்டினா மனசில் இருக்கிற பாரம் குறைஞ்சிடும். அப்படி தானேங்க? ஏதோ ஒன்று சொன்னால் யாராவது பார்த்து நம்மளை பார்த்து பேச மாட்டாங்களா, அவங்ககிட்ட நம்ம குறைய சொல்லி அழுவ மாட்டோமா அப்படின்னு தான் நம்ம மனசு சொல்லும். அந்த அழுகிறது யாருக்கிட்ட கொட்டணும்? அல்லாஹ் இடத்துல கொட்டுங்க, தனியாக கொட்டுங்க. வீட்டில் யாருக்கு தெரிய தேவையில்லை. மனைவி இடத்துல, பிள்ளைங்க இடத்துல, அண்ணன் தம்பி இடத்துல யாருக்கும் தேவையில்லை. தனியாக ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு உட்காந்து கொட்டுங்க அல்லாஹ் கிட்ட, எல்லாம் எனக்கு இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் எடுத்து சொல்லலாம். ஒன்று, நம்ம மனசில் இருக்கக்கூடிய பாரம் குறையும் ஒன்று. இன்னொன்று, சொல்ல வேண்டியவங்கிட்ட நம்ம சொல்லிட்டோம், சொல்ல வேண்டியவங்கிட்ட நாம் சொல்லிட்டோம், அவன் அதற்கான தீர்வை அவன் சரி பண்ணி கொடுப்பான். அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கணும்னு அவனுக்கு தெரியும். யாருக்கு? நம்ம யாருக்கிட்ட சொன்னோம்? அல்லாஹ் கிட்ட சொன்னோம், நம்முடைய ரப்பு கிட்ட சொன்னோம். பிரச்சனை உண்டு பண்ணவங்கிட்ட தான் நாம சொல்லியிருக்கிறோம், அல்லாஹ் இப்படி எல்லாம் இருக்கு, எனக்கு இதெல்லாம் சரி பண்ணி கொடுத்துரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒன்று நம்முடைய மனசில் இருக்கக்கூடிய பாரமும் குறையும். இன்னொன்று, சொல்ல வேண்டியவங்கிட்ட சொல்லிட்டோம், அவன் நேரம் காலம் பார்த்து நம்முடைய பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுப்பான். அதனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த சில சில பிரச்சனைகள், சில சமயம் பெரிய பிரச்சனைகள் கூட இருக்கலாம். அதையெல்லாம் நாம் அல்லாவிடத்தில் கொட்டும் பொழுது மக்களிடத்திலே நம்மளை பற்றி ஒரு தவறான அபிப்பிராயங்கள் வராது, கண்ணிய குறைவுகள் ஏற்படாது. நம்ம கண்ணிய எப்போ போகுதுன்னு சொன்னால் நம்முடைய பர்சனல் விஷயங்களை அடுத்தவங்களை கொட்டும் போது, நம்ம சொந்த சோக கதைகள்லாம் போய் அடுத்த விட சொல்லும் பொழுது நம்ம அப்படியே போகும். அதனால் இது மாதிரியான நம்முடைய சொந்த கதை, அதே மாதிரி நம்ம கண்ணிய குறைவான எந்த காரியங்களையும் ஈடுபட்டுறக்கூடாது. கண்ணிய குறைவான எந்த காரியங்களையும் ஈடுபட்டுடக்கூடாது. ஒரே ஒரு, அதாவது நல்ல பேர் வாங்குறதுக்கு பல வருஷம் ஆகும், கெட்ட பேர் வாங்குறதுக்கு அந்த கண்ணியத்தை உடைக்கிறதுக்கு ஒரே ஒரு நொடி போதும். சின்ன ஒரு காரியம்தான். காலம் முழுவதும் அவர் கூனி குறுகி சமுதாயத்திலே கீழ்த்தரமான நிலையில்தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால் இப்படி நமக்கு கண்ணிய குறைவை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் நான் ஈடுபட்டு விடக்கூடாது. நாம் முஃமின் என்று சொன்னால் கண்ணியம், மனிதன் என்று சொன்னாலே கண்ணியமானவன். அதைத்தான் அல்லாஹ் நமக்கு அழகாக சொல்கிறான் பாருங்க, வலக்கது கர்ரம்னா, நாம் இந்த மனிதனை கண்ணியமாக தான் படைச்சிருக்கு, கண்ணியமாக தான் படைச்சிருக்கு. அவன் தன்னுடைய செயல்பாட்டினால, தன்னுடைய பேச்சினால, தன்னுடைய பழக்க வழக்கத்தினாலே தன்னுடைய கண்ணியத்திற்கு இழுக்கை ஏற்படுத்திக் கொள்கின்றான், தன்னுடைய கண்ணியத்திற்கு குலைவை ஏற்படுத்திக் கொள்கின்றான். அதனால் நாம் கண்ணியமாக வாழணும். கண்ணியம் என்பது மிக முக்கியமானது. வரலாறுகளில் பணம் காசை விட கண்ணியம் என்பது மிக முக்கியமானது. இன்னும் கூட சொல்வார்கள், உயிரை விட கண்ணியம் மிக முக்கியமானது, மானம் மிக முக்கியமானது, மரியாதை முக்கியமானது, கௌரவம் என்பது மிக முக்கியமானது, தன்மானம் என்பது மிக முக்கியமானது.
என்று நமக்கு சொல்வார்கள். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா உலகத்திலே வாழக்கூடிய காலங்களிலே கண்ணியத்தோடு வாழ்ந்து கண்ணியமாக இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.